குன்னூர் நகராட்சியில் உள்ள கடைகளுக்கு நிலுவையில் உள்ள வாடகையை கட்டக்கோரி ஒருமையில் பேசிய ஆணையாளரை கண்டித்து வியாபாரிகள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான எட்நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. மாதந்தோறும் நகராட்சிக்கு வாடகை செலுத்தி வருகின்றனர். ஆனால் கடந்த சில வருடங்களாக நகராட்சிக்கு வியாபாரிகள் முறையாக நிலுவை வாடகை செலுத்தாததால் எட்டு கோடி ரூபாய் வரை வருவாய் இழப்பு நகராட்சிக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக ஆணையாளர் தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் கடைக்கடையாக சென்று முழு வாடகையை கட்ட வேண்டும் என்று வற்புறுத்தி வருகின்றனர். சில கடைகளுக்கு சீல் வைத்ததுடன் உடனே கட்டினால் கடைகளை விட்டு செல்வோம் என அங்கு அமர்ந்து வசூல் செய்து வருவதாகவும் வியாபாரிகளை ஆணையாளர் ஒருமையில் பேசியதாகவும் கூறி மார்க்கெட் வியாபாரிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது ஆணையாளர் இல்லாததால் நகரமன்ற துணைத் தலைவரிடம் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு உரிய கால அவகாசம் பெற்றுத் தருவதாக துணைத் தலைவர் உறுதி அளித்ததை தொடர்ந்து வியாபாரிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து வியாபாரிகள் தெரிவிக்கும் போது, புதிதாக பொறுப்பேற்ற ஆணையாளர் வாடகை செலுத்தாத வியாபாரிகளை தரக்குறைவாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதிகாரிகள் மார்ச் மாத இறுதியில் ஒருமுறை மட்டும் வந்து வாடகையை தருமாறு தொந்தரவு செய்வதாகவும் மற்ற நேரங்களில் மார்க்கெட்டுக்கு வருவதில்லை எனவும் வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வாடகை செலுத்த கால அவகாசம் தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கு தீர்வு காணாவிட்டால் மாபெரும் போராட்டம் நடத்தவும் வியாபாரிகள் முடிவு செய்துள்ளனர்.
சொத்தை வை, உன் பிள்ளைய மட்டும் படிக்க வைக்கிற நீ சொத்தை வித்து கடன் வாங்கு, கடன் வாங்கு.
அதுக்கெல்லாம் காசு இருக்கா உங்களுக்கு? இதுக்கு காசு இல்லையா? நான் இந்த மாதிரி குன்னூர்ல இருந்து இவ்வளவு பேரு இந்த பிரச்சனைக்கு யாரும்
கட்டுறதுக்கான நேரம் போதுமான கால அவகாசம் கட்டாயமா வாங்கி தருவாரு. இனி உங்களுக்கு மனவேதனை வராம கட்டாயமா நம்ம பார்த்துக்குவோம். நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க, கவலை இல்லாம போயிட்டு வாங்க, நம்ம பார்த்துக்குவோம். சரிங்களா?
ஆனா இன்னொரு சின்ன விஷயம், இந்த ஐஓடிபி காம்ப்ளெக்ஸ்ல இடிக்கிறேன்னு சொல்லி ஒரு பொருளையா என்னன்னு தெரியல.
இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இல்ல அது
மார்க்கெட்ல வரிச்சோடு கிடக்குது கடைங்க.